டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்திலே சொல்லப்பட்டது போல, கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்கிற அருமையான ஒரு நாளாக இந்த நாள் அமைய வாழ்த்துகிறேன். அவருடைய பாதத்தில் அமை அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பார். நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா, சாதாரண மனிதர்களையும் அற்பமான மக்களையும் கூட ஆண்டவர் அசாதாரணமான மக்களாக மாற்றுகிறவர். அசட்டை பண்ணாத ஆண்டவர். அவருடைய கரத்துக்குள்ளே நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆச்சரியமாக மற்றவர் கண்களுக்கு முன்பாக உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதைத்தான் நாம் ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போதில் வாசிக்கும் பொழுது, மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடி அவர் என்ன பண்ணுறாரு? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்கிறார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்பதை நாம் வாசிக்கிறோம். அப்போ ஆண்டவருடைய பார்வையில் நாம் விசேஷித்தவர்கள் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. லூக்கா மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டில் வாசிக்கும் பொழுது அதை மீண்டும் ஒரு முறை நாம் உரு உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இந்த ஒன்று இரண்டு இரண்டு வசனங்களில் உலக பிரகாரமான அந்த நாட்களிலே பல பதவிகளிலே வகிக்கின்ற வசதி படைத்த பிரபல்யமான ஏழு பேர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. திபேரியுராயன் ராஜ்யபாரம் பண்ணின பதினைந்தாம் வருஷத்திலே, அப்படின்னா ஏடி இருபத்தெட்டு அல்லது இருபத்தொம்போதுன்னு வச்சுக்கலாம், பொந்தி பிலாத்து யூதேயாவுக்கு தேசாதிபதியாயும், ஏரோது காற்பங்கு தேசமாகிய கலிலேயாவுக்கு அதிபதியாகவும், அவன் சகோதரனாகிய பிலிப்பு காற்பங்கு தேசமாகிய இந்துரேயாவுக்கும் திரேகுனித்த நாட்டிற்கு அதிபதியாயும், லிசானியா காற்பங்கு தேசமாகிய அபிலேனுக்கு அதிபதியாகவும், அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசிரியரும் ஆசிரியராகவும் இருந்த காலத்தில், இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் முக்கியமான ஏழு நபர்கள் போட்டிருக்காங்க. ஒருத்தர் ரோமன் எம்பரர்னு சொல்லப்பட்டிருக்கு, இன்னொருத்தர் கவர்னரு, மூன்று பேர் பார்த்தீங்கன்னா காற்பங்கு தேச தேசாதிபதிகள், இரண்டு பேர்கள் பிரதான ஆசாரியர்கள். இத்தனை வசதி படைத்தவர்கள், எல்லா வாய்ப்புகளையும் உடையவர்கள், தலைவர்கள். அவர்களுக்கு இருக்கிற காலத்திலே வனாந்திரத்தில் இருக்கிற ஒரு மனிதனிடத்திலிருந்து தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிறது. இத்தனை பதவியில் உள்ளவங்கள்லாம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள், அந்தஸ்து உள்ளவர்களிடத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தை புறப்படலை.
ஒரு பாஸ்டருடைய சன்னு, அவர் எங்கே இருக்கார்? வனாந்தரத்தில் இருக்கார். அவரிடத்திலே வந்து இருந்து தேவனுடைய வார்த்தை உண்டாகிறது. வனாந்தரத்திலே சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? மற்றவர்களுக்கு முன்பாக மிகுந்த வசதி வாய்ப்புகள் பதவிகளில் இருக்கிறவர்கள் பிரதான ஆசாரியர்களை கண்டுகொள்ளாத ஆண்டவர் ஒரு சாதாரண ஒரு மனிதனை கண்டுகொள்கிறார். காரணம், அந்த மனிதன் எப்படி இருந்தான்னா தாழ்மையுள்ள ஆண்டவருக்கு பிரியம் செய்கிற ஒரு மனிதனாக இருந்தான். அவனிடத்திலே நானூறு வருட காலம் இருள் இருந்தது, தீர்க்கதரிசிகள் இல்லாத காலம். அப்படிப்பட்ட காலத்திலே அந்த யோவான் ஸ்நானகன் மூலமாக தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று. அப்போ அப்படின்னா நமக்கு என்ன அர்த்தம்? நமக்கு என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், உலகம் மதிக்கின்ற மக்களுக்கு மத்தியில் இல்லை, உலகத்திலே மதிக்கப்படாத கனப்படுத்தப்படாத நம்மிடத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதில் நம்ம அசட்டை பண்ணப்பட்டவர்கள் அல்ல, ஆண்டவராலே அங்கீகரிக்கப்பட்டவர்கள் என்ற சந்தோஷத்தோடு ஆண்டவரை துதிக்கணும். உலகம் ஒருவேளை நம்மை அசட்டை பண்ணியிருக்கலாம், கனவீனப்படுத்தியிருக்கலாம், லா எந்த இதற்கும் தகுதிகளையும் தள்ளி இருக்கலாம். ஆனால் ஆண்டவரோ நம்மை என்ன பண்ணுறாருன்னா கனவீனப்படுத்துகிற ஆண்டவர் இல்லை, கனப்படுத்துகிற ஆண்டவர். சாதாரண நம்மை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்கிறவர் என்பதை யோவான் ஸ்நானகனுடைய அழைப்பின் மூலமாய் கற்றுக்கொள்கிறோம். வனாந்திரத்திலிருந்து அவனிடத்தில் தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று. அது இந்த பதவியில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு பயத்தை உண்டாக்கினது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதற்கு வாய்ப்பாக அமைந்தது. சாதாரண மனிதனை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்கிற ஆண்டவர் நம்மை போல சாதாரண அற்பமான காரியங்களை மக்களை கொண்டு அதிசயமான காரியங்களை செய்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். என்னன்னா, காரியத்தை செய்ய போகிறவர் நான் அல்ல, அவர் என்னோடு இருக்கிறவர் பெரியவர். அவர் மூலமாக செய்ய நிறைவேற்றப்படுவதனாலே நம்மை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார். அசட்டை பண்ணப்பட்ட நம்மை ஆண்டவர் அதிசயம் செய்வதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார். இந்த உற்சாகத்தோடு கூட இந்த நாளை துவக்குவோம். யோவான் ஸ்நானனை போல தேவனுடைய வார்த்தை நம்மிடத்திலிருந்து புறப்படுவதற்கு கீழ்ப்படிதலுள்ள ஒரு ஊழியக்காராக, ஒரு சர்வெண்ட்டாக நாம் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.